Kanchipuram மாவட்டம் வாலாஜாபாத்திலிருந்து அவலூர் செல்லும் தரைப்பாலம் மூழ்கும் நிலையில் உள்ளதால் வாகன போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஸ்ரீராம் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஸ்ரீராம், விவரங்கள் என்ன?
ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையின் காரணமாக ராணிப்பேட்டை அணைக்கட்டு பகுதியிலிருந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கனஅடி நீர் என்பது பாலாற்றில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த பாலாறு என்பது கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாவட்டங்களை கடந்து முன்னூத்தி தொண்ணூத்தி மாவட்டத்தில் மட்டும் ஐம்பது கிலோமீட்டர் பயணிக்கிறது. இந்த ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு கடந்து செல்லும் போது காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மற்றும் அவலூர் இடையிலான தரைப்பாலம் அமைந்திருக்கிறது. இந்த தரைப்பாலத்தின் அருகே பதினைந்தாயிரம் கனஅடி நீரானது தற்போது சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு இருபது இரண்டாவது முறையாக கடந்த வாரம் பத்தாயிரம் கனஅடி நீர் சென்றது. தற்போது பதினைந்தாயிரம் கனஅடி நீர் செல்வதன் காரணமாக தரைப்பாலம் இரு ஆண்டுகளுக்கு முன்பு சேதமடைந்தது. கடந்த ஆண்டு சரி செய்யப்பட்டு தற்போது போக்குவரத்து சரி சென்றிருந்தாலும் கனரக வாகனங்கள் செல்வதற்கும் இருசக்கர வாகனங்கள் செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. தரைப்பாலத்தை முழுகும் அளவிற்கு நீர் சென்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வாலாஜாபாத்திலிருந்து அவலூர், அங்கம்பாக்கம், கம்மராஜபுரம், தம்மனூர், இளையனாவேலூர், காவார்த்தண்டலம், உத்தரமேரூர், இந்த உத்தரமேரூரிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய இணைக்கக்கூடிய சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை இந்த பகுதியில் தான் கடந்து செல்ல வேண்டும். ஆகியால் பல்வேறு ஊர்களுக்கு கனரக வாகனங்கள் மற்றும் கல்குவாரிக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது. போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அங்கு யாரும் பொதுமக்கள் செல்லாதவாறு தடுப்புகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏனென்றால் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் நீர் படிப்படியாக குறைந்தால் போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்படும் என தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீர்வரத்து அதிகமாக காணப்பட்டு வருவதன் காரணமாக காலை முதல் தற்போது வரை தடை விதிக்கப்பட்டிருக்கு. இன்று மாலையும் தொடரும் என கூறப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இருபது கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டதால் கூடுதலான உள்ளூர் பேருந்து விட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் பள்ளி மற்றும் கல்லூரிகள் மற்றும் தொழிற்சாலைக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் இந்த இருபது கிராம மக்கள் இந்த வழியாக தான் செல்ல வேண்டும் என்பதற்காக கூடுதல் பேருந்து மாலை நேரத்தில் வைக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது அந்த கழுகு பார்வை காட்சியில் பதினையாயிரம் கனஅடி நீர் வாலாஜாபாத் அவலூர் செல்லக்கூடிய தரைப்பாலத்தை முழுகும் அளவிற்கு நீர் கொண்டு செல்லு கொண்டிருப்பதன் காரணமாக இன்று காலை முதல் தற்போது வரை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.